ஆறு வருடமாக அஜித் மீதுள்ள கோபம் கூலி படம் மூலம் பழிவாங்க முடிவெடுத்துள்ளார் ரஜினிகாந்த். அஜித் நடிப்பில் உருவாகி வரும் குட் பேட் அக்லி படத்துக்கு போட்டியாக ரஜினிகாந்தின் கூலி படம் ரிலீஸ் ஆக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதையடுத்து அஜித் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் படம் குட் பேட் அக்லி. இப்படத்தை ஆதிக் ரவிச்சந்தர் இயக்குகிறார். நடிகர் அஜித்தின் தீவிர ரசிகரான இவர் இதற்கு முன்னர் த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, மார்க் ஆண்டனி போன்ற ஹிட் படங்களை இயக்கியிருக்கிறார். இதையடுத்து அஜித்துடன் முதன்முறையாக இணைந்துள்ள ஆதிக் ஒரு பேன்பாய் சம்பவமாக குட் பேட் அக்லி படத்தை இயக்கி வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. குட் பேட் அக்லி படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ள இப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரித்துள்ளது. குட் பேட் அக்லி படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்பொழுது ஸ்பெயின் நாட்டில் நடைபெற்று வருகிறது. இப்படத்தை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தன்று ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். மேலும் அன்று அஜித்தின் பிறந்த நாளும் வருவதால் குட் பேட் அக்லி படம் அஜித் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாகவும் அமையும் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனிடையே குட் பேட் அக்லி படத்திற்கு போட்டியாக தற்பொழுது ரஜினிகாந்தின் கூலி படமும் ரிலீஸ் ஆகியுள்ளதாக கூறப்படுகிறது. மே ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அரசு விடுமுறை, அது மட்டுமின்றி வெள்ளி, சனி, ஞாயிறு என தொடர்ந்து வார இறுதி நாட்கள் வருவதால் அப்போது வெளியிட்டால் இப்படத்திற்கு நல்ல கலெக்ஷனும் வரும் என்பதை கருத்தில் கொண்டு அப்போது ரிலீஸ் செய்யும் ஐடியாவில் படக்குழு உள்ளது. இதற்கு முன்னர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அஜித்தின் விசுவாசம் படமும் ரஜினியின் பேட்ட படமும் நேருக்கு நேர் மோதின. அதில் அஜித் வெற்றி பெற்றார். தற்பொழுது ஆறு ஆண்டுகளுக்கு பின் நடக்க உள்ள Coolie versus Good Bad Ugly box office மோதலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ரஜினிகாந்தின் கூலி திரைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். இப்படத்தில் ரஜினிகாந்துடன் சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.